திண்டுக்கல் கோட்டை குளத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் ஒன்றாக கூடி பால்குடம் மற்றும் அலகு குத்தி ஊர்வலமாக சென்றனர். திண்டுக்கல் மாநகர் பகுதியில் உள்ள நெட்டுத்தெரு, முனிசிபல் காலனி, செல்லாண்டியம்மன் கோவில் வடக்கு தெரு ஆகிய பகுதிகளில் ஸ்ரீ சக்தி காளியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ வீரசக்தி காளியம்மன் என மூன்று கோவில்கள் உள்ளது. இம்மூன்று கோவில்களும் நூற்றாண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது. இந்நிலையில் மூன்று வெவ்வேறு இடங்களில் அமைந்திருக்கும் கோவிலாக இருந்தாலும் ஒரே நாளில் திருவிழா கொண்டாடப்படுவதே வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் சாமி சாட்டுதலுடன் தொடங்கிய திருவிழாவில் செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் பக்தர்கள் அனைவரும் மலைக்கோட்டை மாரியம்மன் கோவில் ஒன்று கூடுவர். இந்த கோட்டை குளத்தில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூன்று தெய்வங்களும் பூத்தேரில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. பிறகு கோட்டைக்குளம் பகவதி அம்மன் கோவில் வைத்து பால்குடம் ஜோடித்துவிட்டு பதிமூன்று அடி நீளமுள்ள அலகுகளை பக்தர்கள் கன்னத்தில் குத்தி வேண்டுதல்களை நிறைவேற்றினர். அம்மன் அலங்காரத்தில் ஊர்வலமாக வர அம்மன் தேருக்கு முன்பு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் மற்றும் அலகு குத்தி நடனம் ஆடிக்கொண்டு செல்வது பார்ப்பதற்கே பக்தி பரவசமான காட்சியாக அமைந்திருந்தது. இந்த திருவிழா நிகழ்ச்சியில் ஐந்து வயது குழந்தை முதல் அறுபது வயது முதியவர்கள் வரை பால்குடம் ஏந்தி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் மூன்று பகுதியைச் சேர்ந்த மக்கள் திண்டுக்கல் நகர் பகுதியில் ஒன்றாக கூடி திருவிழா கொண்டாடுவது பார்ப்பவர்கள் மனதில் பக்தியும் நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியது.